சேலம் மாவட்டத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு நம்மள ஆச்சரியத்துல ஆழ்த்துற ஒரு இடத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற அழகிய எழில்மிகு அறுநூத்து மலை பகுதி தான் அது. பேலூர்ல இருந்து அறுநூத்து மலைக்கு போற வழியில வனத்துறை அலுவலகமும் ஆனைமடுவு அணைப்பகுதியும் அமைஞ்சிருக்கு. பேலூர் பேருந்து நிலையத்தில இருந்து நேரடி பேருந்து வசதிகள் இருக்கு. பயண கட்டணமா பதினெட்டு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. காலையில ஏழு மணி முதல் மாலை மூணு முப்பத்தஞ்சு வரைக்கும் பேருந்து வசதிகள் இருக்கு. நீங்க அறுநூத்து மலைக்கு ஒன் டே ட்ரிப்பா பிளான் பண்ணீங்கன்னா காலையில போற பேருந்துல போயிட்டு ஈவினிங் வர பேருந்துல வந்துடலாம். பேலூர்ல இருந்து குறிச்சி, கோணான் செட்டியூர், புழுதிக்குட்டை, கீரைப்பட்டு, கண்கட்டியாலா, கள்ளிக்காடு பகுதியில கடந்து அறுநூற்று மலைக்கு வரணும். aranoothumalai தமிழகத்துல சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி வட்டத்துல கிழக்கு தொடர்ச்சி மலையில கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூணாயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அழகான மலைப்பகுதியில மக்கள் வாழையடி வாழையாக இயற்கை முறையில விவசாயம் செய்துட்டு வாழ்ந்து வராங்க. மொத்த மக்கள் தொகையே ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரை தான் இருக்கும். அறுநூத்து மலையை நீங்க வந்தடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு அழகான மேகக்கூட்டங்கள், பச்சை பசுமையான மலைகள், விவசாய நிலங்கள் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியும். இங்க வாழ்ற மக்கள் அன்றாட தேவைகளுக்காக கால்நடைகளை வளர்த்தும் நெல், சாமை, வரகு, மஞ்சள், மரவள்ளி கிழங்கு, சாமந்தி பூ, காக்கரட்டான் பூ, தென்னை, வாழை, பாக்கு விவசாயங்களை செஞ்சு அதிகமா வாழ்ந்து வராங்க. இந்த மலைப்பகுதியில அரசு சுகாதார நிலையம், மேல்நிலைப்பள்ளி, அரசு தோட்டக்கலை பண்ணை அமைஞ்சிருக்கு. மற்ற மலைப்பகுதியில பாக்குற மாதிரி இந்த மலைப்பகுதியிலும் சில இடங்கள்ல சில்வர் ஓக் மரம், மிளகு கொடி, காப்பி தோட்டங்கள், ஆறுகளை பார்த்து ரசிக்க முடியும். அறுநூத்து மலைப்பகுதி சுற்றுலா தலம் கிடையாது. அதனால இங்க தங்கும் வசதிகள்லாம் இருக்காது. முழுக்க முழுக்க இது ஒரு இயற்கையான மலைவாழ் கிராமம். திரும்புற பக்கம் எல்லாம் நெல் வயல்களையும் பச்சை பசுமையான மலைகளை மட்டுமே பார்க்க முடியும். பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகா இருக்கும். மலை கிராமத்தோட கடைசி பகுதியில ஒரு அழகான வியூ பாயிண்ட் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நாம மாலை நேரத்துல வந்தோம்னா அழகான சூரியன் மறையும் காட்சிகளை பார்த்து ரசிக்க முடியும். நாம இங்கிருந்து தூரத்துல பார்க்கக்கூடிய மலை குன்றுகள் அனைத்துமே சேர்வராயன் மலையான ஏற்காடு மலை பகுதி தான். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற இந்த அறுநூற்று மலைக்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரு இயற்கையான அழகான பகுதியை பார்த்துட்டு இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு ஒரு நாள் மகிழ்ச்சியா இருந்துட்டு போகலாம். இந்த மலைப்பகுதியில தங்கும் விடுதிகளும் ஹோட்டல்களும் சுத்தமா கிடையாது. நீங்க கீழ இருந்து வரும் பொழுதே உணவு தின்பண்டங்களை வாங்கிட்டு வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பொருட்களை சுத்தமா தவிர்த்துருங்க. அந்த அளவுக்கு அழகான கிராமமா இந்த மலைப்பகுதியே அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டிராவல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.